என் அன்பு குழந்தையே, உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து உன் கஷ்டங்களை எல்லாம் முடித்து வைத்து நீ மிகவும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று அனைத்து செயல்களையும் நான் தீவிரமாக செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ என்னிடம் கேட்ட விஷயத்திற்கு எல்லாம் நான் அனைத்து திட்டங்களையும் செய்து நீ நலமாக வாழ்வதற்கு வழிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். இன்னும் எதுவும் நடக்கவில்லையே முருகா என்று கவலை கொள்ளாதே. அனைத்தும் உன்னுடைய மன விருப்பப்படியே நடக்கும். உன் வாழ்விற்கு நன்மை என்றால் நீ என்னிடம் கேட்காத விஷயங்களையும் கூட செய்து தருபவன் நான். உன் வாழ்விற்கு நன்மை என நினைக்கும் நீ கேட்கும் விஷயத்தை நான் செய்யாமல் இருப்பேனா? உன்னுடைய நல்ல குணத்திற்கு நல்ல மனதிற்கு நீ படும் சோதனைகள் என்பது அதிகம்தான். ஆனால் அத்தனை சோதனைகளையும் சாதனைகளாக மாற்றக்கூடிய நிகழ்வுகளாக என்னால் மாற்ற முடியும். அந்த மாற்றத்தை விரைவிலேயே கொண்டு வரப்போகின்றேன். உன் வாழ்க்கையில் படாத பாடுகளையெல்லாம் பட்டுவிட்டாய். இனி நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். என் அன்பு குழந்தையே, நீ மற்றவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய்து வா. என்னுடைய உதவி பல மடங்கு உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். செல்வத்தையும் தனத்தையும் தானியத்தையும் நான் வாரி வாரி உனக்காக வழங்க உள்ளேன். என்ன நடந்தாலும் எப்பொழுதும் வருத்தப்படாமல் எல்லாம் முருகன் பார்த்து கொள்வான் என்று எப்பொழுதும் நம்பிக்கையோடு இருக்கும் பக்தர்களை நான் ஒரு பொழுதும் கைவிட்டதாக சரித்திரமில்லை. ஆனந்தமாக அளவில்லாத இன்பத்தை கொடுத்து வாழ வைத்து கொண்டிருக்கின்றேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து போகும்படியும் நீ எதிர்பார்த்து காத்திருக்கின்ற விஷயங்கள் உனக்கு கிடைக்கும்படியும் அத்தனை பேரதிசயத்தையும் நான் நிகழ்த்தத்தான் போகின்றேன். விடிய போகின்ற நாளைய நாள் உனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய விடிவு காலமாக இருக்கும். உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. நல்ல செய்தியை நீ உடனுக்குடன் கேட்டு கேட்டு மகிழப் போகின்றாய். வெற்றிகரமாக எல்லாவற்றையும் நான் நடத்தி கொடுப்பேன். சிறு வயதிலிருந்தே நீ பல கஷ்டங்களை பட்டிருக்கின்றாய். உன்னால் முடிந்த முயற்சிகளை எப்பொழுதும் செய்து வருகின்றாய். ஆனால் நீ எதிர்பார்த்தது போல சில விஷயங்கள் நடக்கவில்லை என்றால் மனமுடைந்து போகின்றாய். எதற்காகவும் மனமுடைந்து போகாமல் இந்த முருகன் அனைத்தையும் பார்த்து கொள்வேன் என்று தைரியமாக இரு. உன் ஆசைகள் எல்லாம் தானாக நிறைவேறிவிடும். உனக்கானது உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமலேயே நீ இதுநாள் வரை எடுத்த அத்தனை முயற்சியும் இனி பல மடங்கு நன்மையை கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, சிலரோடு நட்பாக இருந்தாய், ஆனால் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. அது உன் மனதிற்கு வலியை கொடுக்கின்றது. சிலரோடு நல்ல நம்பிக்கைக்குரிய உறவோடு பழகி கொண்டு இருந்தாய், ஆனால் அவர்களின் ஏமாற்றமோ உனக்கு பேரிழப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது.
இப்படி உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை உன் மனம் நோகும் அளவிற்கு நீ சந்தித்திருக்கின்றாய். உனக்கான செயல்கள் ஒவ்வொன்றிலும் எவ்வளவு நம்பிக்கையை வைத்து நீ செயல்பட்ட பொழுதிலும் ஏதோ ஒரு தடை தோல்வியாக வந்து முன்னின்றிருக்கின்றது. இதையெல்லாம் நினைத்து ஒரு பொழுதும் கலங்காதே. இந்த முருகன் உனக்கு துணையாக இருந்து இதனால் வரை நீ சந்தித்த தோல்விகளையும் சந்தித்த மன சங்கடங்களையும் கூட மறக்கின்ற அளவிற்கு இனி வரும் நாட்களில் நான் பேரதிசயத்தை புரிவேன் என்று முழுமையாக நம்பு. உன் கண்ணுக்கு எதிராக மற்றவர்கள் என்ன செய்கின்றார்களோ அதை பொறுத்து மட்டுமே அவர்களை மதிப்பிட வேண்டுமே தவிர பிறர் சொல்லும் வார்த்தைகளை எல்லாம் கேட்டு ஒருவரை நீ மதிப்பிடக்கூடாது. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய் என்பதை எப்பொழுதும் மறந்து விடாதே. எதுவாக இருந்தாலும் தீர விசாரித்து முடிவை எடு. பிறர் சொல்கின்றார்கள் என்பதற்காக ஒருவரை எந்த ஒரு விதத்திலும் சந்தேகம் கொள்வதோ அவர்களின் மீது குற்றத்தை சாட்டுவதும் வீணான ஒன்று. வரும் நாட்களில் யார் உன்னிடம் எப்படி நடந்து கொண்டாலும் நீ அவர்களுக்கும் நல்லதே நினை. பிறருக்கும் நீ நல்லதை நினைக்கும் பட்சத்தில் உன் வாழ்விலும் நல்லது நடக்கும். எந்த ஒரு பகைமை உணர்ச்சியும் பிறரிடத்தில் உனக்கு வேண்டாம். மனக்கசப்பு இருந்தாலும் சரி, வெறுப்புணர்ச்சி இருந்தாலும் சரி, அத்தனையையும் விட்டொழித்து விட்டு இனி வரும் நாட்களில் அன்பு பாராட்டும்படி நீயும் நடந்து கொள். விடாப்பிடியாக ஒரே விஷயத்தில் பிடிவாதமாக இருக்காமல் சிலரிடத்தில் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய மனப்பான்மையும் உனக்குள் வர வேண்டும். நீ செய்வதுதான் சரி என்ற மனநிலை எப்பொழுதும் உனக்குள் தோன்றக்கூடாது. பிறருடைய சொற்களையும் அறிவுரைகளையும் சற்று காதில் வாங்கி கொள்ள வேண்டும். அவற்றை பின்பற்றுகின்றாயா இல்லையா என்பது அடுத்த விஷயம். ஆனால் அவர்கள் எதையாவது சொல்ல வரும்பொழுது சற்றும் புறக்கணிக்காமல் சில விஷயங்களை காது கொடுத்து கேட்கவும் செய். உன்னை குறை கூறுகின்றார்கள் என்றால் அதை அகணம் கேட்டுக்கொண்டு அதை மனதிலிருந்து அப்புறப்படுத்திவிடு. உனக்கு அறிவுரைகளை கூறுகின்றார்கள் என்றால் சற்று அதை ஏற்றுக்கொண்டு சிந்தித்துப்பார். உனக்கு நன்மை பயக்கும் என்கின்ற பட்சத்தில் அதை ஏற்றுக்கொள்வதில் தவறு ஏதும் இல்லை. எப்பொழுதும் நாம் செய்வதுதான் சரி என்கின்ற மனப்பான்மை இருக்கக்கூடாது. அனுபவம் நிறைந்தவர்களோ வயதில் மூத்தவர்களோ எதையாவது சொல்ல வந்தால் அவர்களுடைய சொற்களை சற்று காதில் வாங்கு. என்ன சொல்ல வருகின்றார்கள் என்பதை சற்று புரிந்து கொள்ள முயல். சான்றோர்களின் அறிவுரை என்பது சால சிறந்தது. எப்பொழுதும் அது உன்னுடைய வாழ்விற்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. பாசம் என்றால் என்ன என்று சிலரிடத்தில் நீ கற்றுக்கொண்டிருக்கின்றாய். வேஷம் என்றால் என்ன என்று சிலரிடத்தில் நீ கற்றுக்கொண்டிருக்கின்றாய். இப்படி அனுபவம்தான் வாழ்க்கையில் மாறி மாறி பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. கற்ற எல்லா பாடங்களையும் ஒன்று விடாமல் நினைவில் வைத்துக்கொள். அது வரும் நாட்களில் உதவியாக இருக்கும்.
எந்த நேரமும் என்னை பற்றி சிந்திக்கின்றவர்களுடைய வாழ்வில் ஆனந்தமானது பொங்கி வழியும். உன்னுடைய மனமெல்லாம் பூரிப்படையக்கூடிய அளவிற்கு, முகமெல்லாம் மலரக்கூடிய அளவிற்கு சற்று நேரத்தில் அதிசயமானது நடந்தே தீரும். எந்த கோபம் இருந்தாலும் அத்தனையையும் தணித்துக்கொள். முடிந்த அளவிற்கு உன் மனநிலையை மிகவும் சந்தோஷமாக வைத்துக்கொள். எது கிடைத்த பொழுதிலும் மனமாற ஏற்றுக்கொள். கொடுப்பது இறைவன் என்று தெரிந்து கொண்டால் அதை மறுக்க மனம் வரப்போவது இல்லை. எந்த குறையும் வராமல் இனி உன் வாழ்க்கையில் நீ வாழ்வாய். சிரித்த முகத்தோடு இரு, பணிவோடு பேசு, துணிவையும் தைரியத்தையும் கையில் கொள். வெற்றி உனக்கானது என்று நம்பிக்கை கொள். இந்த முருகனின் துணை உண்டு என்பதை தெரிந்து கொள். பிறருடைய பொறாமை பார்வையிலிருந்து நீ விலகி நிற்பாய். பிறருடைய திருஷ்டி எதுவும் உன்னை அண்டாதவாறு நான் பாதுகாப்பேன். உன் வாழ்விற்கு தேவையான நிம்மதியை நான் கொடுத்து அருளுவேன். உன்னை விட உன்னை பற்றி முழுமையாக அறிந்தவனும் நான் தான். உன்னை விட உன் வாழ்க்கையை பற்றி மிகுந்த அக்கறையை கொண்டவனும் நான் தான். அதனால் உன் வாழ்க்கையை பற்றிய பயம் இருந்தாலோ எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தாலோ இப்பொழுதே விட்டுவிடு. உன் எதிர்காலம் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. உன்னுடைய நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் இனி வரும் நாட்களில் அப்படியே தீர்ந்துவிடும். உனக்கு நான் நல்வழியை காட்டிவிட்டேன். எல்லா சமயங்களிலும் உன்னோடு துணை இருந்து உன் குழப்பங்கள் அத்தனையையும் தீர்த்தும் வைப்பேன். இனியும் நீ துன்பப்பட போவது இல்லை. உன் வாழ்க்கையின் மதிப்பு உயரும். உன் வாழ்க்கை தரம் பல மடங்கு பெருகும். பேரோடு புகழோடு நீ வாழப் போகின்றாய். உன்னுடைய விருப்பங்கள் என்னால் நிறைவேற்றி தரப்படும். நீ என் முன் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் என்னால் நிறைவேற்றி தரப்படும். நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் நீ வாழ்வாய். நல்லது நடக்கும்.